அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். விழாமல் ஓடுவேன் என்பது நம்பிக்கை, விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்பது தன்னம்பிக்கை என்னும் பொன்மொழிக்கு ஏற்ப தயாராகிவிட்டார் பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவர் அப்படி என்ன செய்ய போகிறார், இதனால் தமிழக தேர்தல் களத்தில் என்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதனை காண்போம். மக்கள் பிரதிநிதியாக வேண்டும் என்றால் முதலில் மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் மக்களின் தேவைகளை அறிந்து அதை நிறைவேற்ற முயற்சிக்க முடியும் என்பதனை நன்கு உணர்ந்த திரு நயினார் அவர்கள் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்னும் குறிக்கோளுடன் தமிழக மக்களை நேரில் சந்திக்கும் யாத்திரையை தொடங்குகின்றார். அவரின் யாத்திரையின் அட்டவணையை மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். முதல் பிரிவின்படி பன்னிரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரையில் தொடங்கும் தன் யாத்திரையை இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தூத்துக்குடியில் முடிக்கின்றார். இரண்டாவது பிரிவாக தொடங்கும் யாத்திரையை இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேனியில் தொடங்குகின்றார். பின் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேற்கு சென்னையில் முடிக்கின்றார். மூன்றாவது பிரிவு ஆன யாத்திரை அட்டவணைப்படி பன்னிரண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடலூர் கிழக்கில் தொடங்குகின்றார். முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தெற்கு சென்னையில் தனது யாத்திரையை முடிக்கின்றார். இந்த பயணம் ஒரு இடைவெளி இல்லா மக்களுக்கான பயணம் என்று கூறலாம். மேலும் தமிழக அரசியலில் என்டிஏ கூட்டணி மூலம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் செயலுக்கான ஒரு விதை என்றும் கூறலாம். தமிழக அரசியல் களத்தில் அண்ணாமலை அவர்களின் பயணமோ எழுச்சிக்கான பயணம், நயினார் அவர்களின் பயணமோ வெற்றிக்கான பயணம். எனவே இந்த பயணம் சிறப்பிக்க சாமானியர் குழுவின் சார்பாக வாழ்த்துகிறோம்.